இன்றைக்கான மார்க்கெட் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மார்க்கெட். GST 2.0 இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க, மறுசீரமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5%, 12%, 18%, 28% இப்படி இருந்ததை 0, 5, 12, 18, 40 இந்த மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாக நம்ம பேச போகிறோங்க. இதனால நம்ம பங்குச்சந்தையில் நிறையா லாபமும் இருக்குது, ஒரு சில ஸ்டாக்குக்கு வந்து நல்ல சரிவுமே வந்து இருக்க போது. 40% வரி விதிச்சிருக்காங்களா ப்ரோ? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அமெரிக்காவே நம்ம மேலே வந்து 25% வந்து போட்டாங்க, அதுக்கப்புறம் இப்போ தான் 50% வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்தியா நம்ம நாட்டுக்குள்ளேயே 40% வரி வாங்குறாங்களா? அது என்ன பொருள்? இந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நான் சொல்கிறேங்க. முதல்ல 0%, அதாவது வரியே இல்லாமல் என்னென்ன பொருள்லாம் வந்து நம்ம வாங்க முடியும் அப்படின்னா, இனிமே பால், பன்னீர், ரொட்டி, பரோட்டா இந்த மாதிரி விஷயங்கள், சாப்பாடு சம்மந்தமான நிறையா விஷயங்களை வந்து நம்ம இனிமேல் GST இல்லாமல் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி ஒரு மருத்துவ சம்பந்தமான பொருட்கள், ஒரு 33 பொருட்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு புற்றுநோய் சம்பந்தமான மருந்துகள், இதெல்லாம் வந்து நம்ம GST இல்லாமல் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி சுகாதாரம் சம்பந்தமாக நம்ம இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து போடுறோம் அப்படின்னா அதுவுமே GST இல்லாமல் பண்ண முடியும். நான் புக்கு வந்து எழுதுறேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் புக்கு வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குமே GST வந்து தேவையில்லை. நான் என்னோட புக்குக்கு வந்து GST வந்து வாங்குறதே கிடையாது, முன்னாடியும் இல்லை, இப்போவும் வந்து GST வந்து கிடையாதுங்க. அதுக்கு 5% GST வந்து எதுக்கு? அத்தியாவசிய பொருட்களுக்கு மேக்ஸிமம் GST வந்து கொடுக்கல. அடுத்து வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5%, 5% வந்து GST வந்து வாங்குறாங்க. வெண்ணெய், நெய், cheese, chocolate, biscuit, cornflakes, sauce, ice cream இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து ஒரு 5% வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி 18% இந்த ஏசி, டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து 18% வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி முக்கியமாக 1200 cc கார்களுக்கு 18% வந்து வருது. அதே மாதிரி 1500க்கு மேலே வந்து போகுது அப்படின்னா GST வந்து மாறுங்க. ஒரு பைக்குக்கு வந்து 350 சிசிக்குள்ளே வந்து இருந்துச்சு அப்படின்னா 18% வந்து வாங்குறாங்க. ஓகே, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்து வரலாம். 40% GST எதுக்கு ப்ரோ அப்படின்னா புகையிலை, பான் மசாலா, கூல்ட்ரிங்க்ஸ். நம்ம கடையில் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வந்து வாங்கி குடிப்போம் இல்லையா, அதுக்கெலாம் இனிமேல் 40% வரிங்க. அது 100 ரூபா அப்படின்னா நீங்கள் 140 ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். 40 ரூபா வந்து GST. அதே மாதிரி புகையிலை, சிகரெட் அந்த மாதிரி பொருட்களுக்கெலாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 40% வந்து வரி வந்து வச்சுருக்காங்க. இது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேங்க. இது ஒவ்வொருத்தங்களுக்கும் வேறுபடும், நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ இந்த ஒரு GST இதுதான் சொல்லுது. முக்கியமாக FMCG stock எல்லாமே நல்ல ஒரு அப்டர்னில் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. எந்தெந்த பொருட்கள்லாம் வந்து GST இல்லையோ அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு விலையேற்றத்தை வந்து பார்க்கலாம் பங்கு சந்தையில். அந்த மாதிரி ஸ்டாக்லாம் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து அதை வந்து கொஞ்சம் செக் பண்ணி வந்து பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ இன்றைக்கி முக்கியமான விஷயம் வந்து GST 2.0 தான், அதை பற்றி பேசியாச்சு. சரி, ஓகே. இப்போது இன்றைக்கான மார்க்கெட் வந்து எப்படிங்க போயிருக்கு? நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டில் வந்துருச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இங்கேருந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம் அந்த மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு கேப் அப் கொடுத்துட்டு கீழே வந்து வந்ததுனால trade வந்து பண்ணியிருக்க முடியாது. 11:11 AM strategy இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாலுமே மேபி ஸ்டாப் லாஸ் கூட வந்து ஹிட் ஆயிருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே என்ட்ரி கொடுக்கும்போது இங்கே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா வேணால் தப்பிச்சிருக்கலாமே தவிர மேக்ஸிமம் ஸ்டாப் லாஸ் வந்து இந்த இடத்துல ஹிட் ஆகிட்டு தான் கீழே வந்து போயிருப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி trade பண்ணீங்களா, இல்லை trade வந்து பண்ணலையா, இல்லை ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட் எப்படி வந்து போகலாம்னு சொல்லி வேகமாக பார்த்துடலாம். அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வாங்காதவங்க என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. எனக்கு ட்ரேடிங்கை பற்றி என்னெல்லாம் தெரியுமோ, நீங்கள் ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை நான் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் ஆசான் பாகம் 1, 2, 3 இந்த புக்கெலாம் வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாங்க. நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து சார்ஜ்லாம் வந்து வாங்குறது கிடையாது. நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக வாட்ஸ்அப்பில் வந்து இந்த கோர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அது கோர்ஸ் மாதிரி கிடையாது அப்படிலாம் கிடையாது. அது ஒரு கோர்ஸ் தான். அதுக்கு 5000 சார்ஜ் வச்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் தான் நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க புத்தகம் வாங்கி படிங்க, கோர்ஸுமே வந்து பாருங்கள். ஓகேங்க. இன்றைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த பேட்டர்ன். அந்த பேட்டர்னை மார்க்கெட் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இன்னும் எதுவும் நடக்கலை. ஓகேங்களா? பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அதெல்லாம் வந்து இல்லை. ஏன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட் வந்து இருக்குது. ஒன்று இது, இதை சொன்ன மாதிரியே தாங்க இது. அந்த ரெண்டு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணால் மட்டும்தான், ஏதாச்சும் ஒன்றை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்ட் அப்படி கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி ஒரு பயங்கரமான செல்லிங்கில் மார்க்கெட் வந்து கீழே வந்து வந்திருக்காங்க. ஆனால் ப்ளஸில் தான் வந்து காமிக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே. ஏன் அப்படின்னா ஒரு கேப் அப் கொடுத்துட்டு நேற்று முடிஞ்சு இல்லையா மார்க்கெட், அதுக்கு மேலே கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ப்ளஸில் தான் வந்து காமிக்கும். இவ்வளோ தூரம் டவுன் ட்ரெண்டில் வந்திருந்தாலும் ஒரு கேப் அப் கொடுத்துட்டு தான் அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால தான். ஓகே, இப்போ 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குது. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன் நான் இந்த ஒரு பாயிண்ட்டுங்க, 24,690. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 24,835 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து வரலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ப்ரீவியஸில் எல்லாமே சேம் தாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் 5 மினிட்ல மட்டும் மாற்றி வரைஞ்சிக்கலாமா? ஓகே, ஸோ நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு 5 மினிட்ல ஸோ இந்த இடத்துல 24,670ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னு நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 24,840ங்க. ஓகே, அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டேயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முக்கியமான பாயிண்ட்டு இது தாங்க. ஒன் டேயில் முக்கியமான பாயிண்ட்டு இது அண்டு இது. ஓகேங்களா? 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு இது அண்ட் இது கரெக்டாக ப்ரீவியஸ் லோ வந்து இங்கே இருக்குது. ஓகே, இங்கே இருக்குது. ஓகே, நம்ம இந்த பாயிண்ட் வந்து எடுத்துக்கலாங்க. இது நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ, சரிங்களா? 80,540ங்க. ஓகே, அப்படியே ப்ரீவியஸ் கை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 81,020. ஓகே, 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு 81,040 5 மினிட்ல சென்செக்ஸ் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 80,540 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு கேப் அப் கொடுத்துட்டு டவுன் ட்ரெண்டில் வந்து வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னால் trade வந்து பண்ண முடியல. ஸ்டாக்கில் மட்டும்தான் ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. அதுவும் காலையில் மட்டும்தான் ப்ராஃபிட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே வந்துருச்சுங்க. கஷ்டமாக போச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் கொடுத்துட்டு டக்குன்னு கீழே வந்து வந்துட்டாங்க. ஓகே, ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல 53,520 ஒன் டேயில். அதே மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ப்ரீவியஸ்க்கு ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதெல்லாம் இப்போதைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள். அதுக்கு மேலே அதிகமான trade வந்து பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பங்குச்சந்தையில் உங்களோட முதல் எதிரி வந்து யார் அப்படின்னா நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா நம்ம தான் வந்து தவறாக வந்து என்ட்ரி கொடுப்போம், நிறைய என்ட்ரி கொடுப்போம், நிறைய கோவப்படுவோம், கத்துவோம். அதெல்லாம் பங்குச்சந்தையில் எடுபடவே எடுபடாது. ஏன்னா நீங்கள் trade பண்ணி லாஸ் பண்ணுற அதே நேரத்தில் இன்னொருத்தங்க ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணி நீட்டாக trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய trade பண்ணி டிசிப்ளினே இல்லாமல் trade பண்ணி லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ பங்குச்சந்தையில் முதல் எதிரியே நம்ம தான். நம்மளை சரி பண்ணிக்க பாருங்கள். நிறைய trade வந்து பண்ணாதீங்க, ஓவர் ட்ரேட்லாம் வந்து பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக வந்து கற்றுக்கிட்டு பணத்தை வந்து போடுங்க. இல்லை எனக்கு பணத்தை போடவே பயமாக இருக்குது நீங்கள் சொல்கிறதுக்கு அப்புறம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேப்பர் ட்ரேடிங் அப்ளிகேஷன் இருக்குது. இப்போ என்னோட புக்கில் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். 11 11 AM strategy first புக்கில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த புக்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது நிறைய விதமான ஸ்ட்ராட்டஜி இருக்கும். உங்களுக்கு ஒத்து போகிற ஸ்ட்ராட்டஜி. இப்போ 10K use பண்ணி trade பண்ணுற ஸ்ட்ராட்டஜி இருக்குது ஆப்ஷன் பையிங்கில். ஸ்விங் ட்ரேடிங்கான ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆப்ஷன் செல்லிங்கான ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்துருக்கேன். 2 lakh இருந்துச்சுன்னா அதை வச்சு trade பண்ணுறதுக்கான லோ ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது செட் ஆகும்னு சொல்லி பார்த்துட்டு படிச்சுட்டு அந்த ஸ்ட்ராட்டஜியை பேப்பர் ட்ரேடிங் அப்ளிகேஷனில் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். அதில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வரும். trade எப்படி எக்ஸிட் ஆகுறது, எப்படி என்ட்ரி கொடுக்குறது, எப்படி ஸ்டாப் லாஸ் போடுறது, இப்படி படிப்படியாக கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை ரியல் அக்கௌண்ட்டில் வந்து போடுங்க. அதுதாங்க கரெக்டான ஒரு வழி. நான் தப்பு வந்து பண்ணிட்டேங்க, ரொம்ப பெருசாக லாஸ் பண்ணல. ஏன்னா நான் காலேஜ் முடிச்சு வரும்போது என் கையில் 40K இருந்துச்சு. அந்த 40K உள்ளே போட்டு லாஸ் பண்ணேன். இன்கேஸ் ஒரு 4 lakh இருந்துச்சுன்னா 4 lakh loss பண்ணியிருப்பேன். ஒரு 40 lakhs இருந்துச்சுன்னா 40 lakhஸுமே லாஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஆரம்பத்தில் எல்லாமே கண்ணை கட்டி விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக நிறையா வந்து கற்றுப்பீங்க இல்லையா, அதற்கான வழியை வந்து பாருங்கள். 4 வருஷமாக கற்றுக்கிறதும் ஒரு 4 மாதத்தில் கற்றுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5 இயர்ஸாக வந்து trade வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட் இயர் லாஸ் பண்ணேன், செகண்ட் இயர் கொஞ்சமாக லாஸ் ரெக்கவரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். 3, 4, 5 நல்லா வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ஓகே.
பேங்க் நிஃப்டியில் 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை 50 இல்லைங்க, அது வேணாம். 1 ஹவரில் இந்த பாயிண்ட் நம்ம எடுத்துக்க முடியும், நல்லா இருக்குது. 54,280ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ப்ரீவியஸ் லோ 54,000, சரிங்களா? இந்த பாயிண்ட் வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த ஒரு பாயிண்ட்டு 53,915ங்க. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 5 மினிட்ல 54,300, ஓகேங்களா? ஏதாச்சும் ஒன்றில் மட்டும் trade பண்ணுங்கள், மூணுலையுமே trade வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எது செட் ஆகும் அதை பார்த்துட்டு ஏதாச்சும் ஒன்றில் மட்டும் trade வந்து பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.